இவங்க வந்து இறை வழிபாடு, மன நம்பிக்கை முக்கியம். எனக்கு சீக்கிரம் நடக்கும். எந்த கோயிலில் போய் அவங்க முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். குலதெய்வம் கோயிலில் போய் வணங்கி என்னுடைய தோஷ சாபமெல்லாம் நீக்கி கொடுன்னு வேண்டிட்டு அவங்க மனசில் என்ன நினைக்கணும்னா, எனக்கு தோஷமெல்லாம் நீங்கிருச்சு, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும், சீக்கிரமாக எல்லாமே சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு நினைக்கணும். மனசில் அடிக்கடி அடிக்கடி அந்த எண்ணங்கள் உள்ளுவதெல்லாம் உயர்வுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். மனசில் நினைக்கணும். அது போக இந்த ஏழாம் இடம் வந்து முடக்கு இருக்கவங்களுக்கு நான் ஒரு கோயில் சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில். ஏன்னா அங்கே வந்து முருகன் வந்து திருமண கோலத்தில் இருக்கார், சௌபாகியத்தோட தம்பதிகளோடு இருக்கார். அங்கே போயிட்டு வர்றவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு போய் மனசார வேண்டிட்டு வர்ற.